எப்படி இப்படி எல்லாம்? அம்மா கிட்ட காதலை பத்தி சொல்லலாமா? சொல்லுடி தங்கம். கண்டிப்பா நான் வருவேன், பார்க்கலாம் சரியா? அவரு மேரிடி கல்யாணம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிட்டு. அந்த வான்மதி என் கோமதியின் முகமதியை பார்த்து ஞானம் கொண்டு மறைந்தது மேகத்தின் இடையில். அப்பா காதல் ஒரு காட்டாறு பழைய மோட்டாறு. சூப்பர் கிஷோர் அண்ணா. ஆஹ் பாலா அண்ணா செம்மையா சொல்லியிருக்கா. சரி நாளைக்கு ஒன்பது மணிக்கு வந்துரு சரியா? உன்னோட காதல் கதை வந்து Harini and Renga live ல தொடரும். கேஎஸ் நீ சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அது எல்லாமே நல்லா இருக்கு. கேஎஸ் சகோ நீங்க எந்த ஊரு? எனக்கு யாருன்னு தெரியல சொல்லியிருக்காங்க சாமி அண்ணா. ஆஹ் சாமி அண்ணா அவங்க வந்து நம்ம live ல யார் யார் வருவாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு வரவேற்பு கொடுப்பாங்க. ஆஹ் நம்ம இந்த குடும்பம் பாசமலர் குடும்பம், இதாவது இது வந்து live வோட பேர் வந்து பாசமலர் குடும்பம், சேனலோட பேர் வந்து Harini and Renga. பாசமலர் குடும்பம் தான் இந்த சேனலோட இந்த live வோட நேமு. அதனால வர்றவங்க எல்லாமே பாசமலர் குடும்பத்துல இருந்து வெல் welcome கொடுப்பாங்க. நீங்க எந்த live போயிட்டுமே பாசமலர் குடும்பம்னு சொன்னீங்கன்னா எல்லா லைவுக்குமே தெரியும் நம்மள. ஆஹ் காதல் வழிதான் பெரிய வழின்னு சொல்வது ஆஹ் சொல்றாங்க. தயவு செய்து காதலுக்கு இடையில் கையை விட்டு பாருங்கள், எந்த வழி பெரிய வழின்னு. தயவு செய்து கதவுக்கு இடையில் சாரி கதவுக்கு இடையில் கையை விட்டு பாருங்கள், எந்த வழி பெரிய வழி அப்போ தெரியும். சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா, வெரி வெரி சூப்பர் பேபி. மிக்க சந்தோஷம் மணிகண்டன் சகோ. வாருங்கள் மணிகண்டன் சகோ. சிஎஸ் அண்ணா செம்ம அருமை, நல்லா இருக்கண்ணா. ஆஹ் நாளாம் காதல் என்னும் வரும்போதே கடலுக்குள் போக மாட்டேன், கரையோரத்துல நிற்பேன். சின்ன அலை வந்தால் கூட ஸ்லோவாகி ஓடி இருந்து ஓடி வந்துடுவேன். சரி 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 எஸ்கேப் ஆகி ஓடி வந்துடுவேன். சரி நான் சரி நான் கமல் கிஷோர் சகோ நாளை காத்திருப்போம் சொல்லியிருக்கேன். ஓகே ஹாய் மேடம், வாருங்கள் மோகன்ராஜ் சகோ வணக்கம். யாதும் ஊரே முகமதனை முகமது தம்பிமா கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ் சகோ அவர்கள் கமெண்ட் அதிகமாக படித்தால் படிக்க கஷ்டப்படுவார்கள், அதனால தான் அப்படி சொன்னேன். புதிய உறவுகள் கமெண்ட் படித்தால் எனக்கு மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே நான் வாங்க மோகன்ராஜ் சகோ வணக்கம், மிக்க சந்தோஷம். என் மருமகள் வீரத்தை அமைச்சு ஒரு பாடல் வைத்திருக்கிறாள். சரி நான் கிஷோரா நாளைக்கு பேசிக்கலாம், கிளம்பலாமா? தவறான குறுஞ்செய்தி அனுப்பும் அவர்கள் அவர்களுக்கு எது சொன்னாலும் மண்டையில் ஏறாது. ஆமா முருகேசனா. அப்பாசாமி சகோ கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. நான் திருச்சி, நீங்கள் எந்த கேட்டிருக்காங்க. அக்கா சொல்லுங்க. என்ன சாமி அக்கோ என்ன தங்கப்பிள்ள? Hi baby super. Okay மிக்க சந்தோஷம். சரி ராஜாமா இருக்கு. என்ன சாலினிமா? அப்பா நாராயணா. கிருஷ்ணமூர்த்தி நீங்க எந்த ஊரு? நான் வந்து மணப்பாறை சகோதரர். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஏழுமலை ஹாய் ஏழுமலை தம்பி வாருங்கள். ஏழுமலை சாமி வணக்கம். ஐஸ்வர்யாவுக்கு பேபி அப்படியா? தங்கச்சி மீண்டும் நாளை live வருகிறேன். இனிய இருக்கும். சரி முருகன், நானே கிளம்புறேன் முருகனா. உங்க வயது இருபத்தி ரெண்டா? கிருஷ்ணமூர்த்திமா பொய் சொல்லனாலும் ஒரு அளவு வேணாமா? சாப்பிட்டியா? சாப்பிட்ட ஏழுமலை சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆஹ் சரி ஒரு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட பேச்சு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நாளைக்கு எட்டே முக்காலுக்கு live வருவேன், கண்டிப்பா வாங்க. இவ்வளோ நேரம் வரையும் நான் live வரமாட்டேன் சரியா? எட்டரை மணிக்கு வந்துட்டு பத்து மணிக்கெல்லாம் live நான் முடிச்சிருவேன். கண்டிப்பா எல்லாரும் வாங்க. நான் கிளம்புறேன். காதல் மட்டும் இல்லை, நாம் யார் யார் மேல் அதிக அன்பு வைத்தார் அன்பு வைத்து அவர்கள் விலகி சென்றாலும் அதுவும் ஒரு விதத்தில் வழிதான். கண்டிப்பா காந்தி தங்கம்மா.
ஆம், கண்டிப்பா. முருகன் சகோ இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. செம்ம அழகா இருக்கா, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. அழகு அதே செம்ம அழகு, செம்ம. ஓகே ஓகே, மிக்க சந்தோஷம் முகமதுமா. எனக்கு ஏதாவது நீங்க, அதாவது இவ்வளோ நேரம் உட்காந்து live ல பேசிட்டேன் இல்லையா, அதுக்காக எனக்கு ஏதாவது நீங்க பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரே ஒரு உதவி மட்டும்தான். நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவி. சரியா? ஆ கண்ணு கதகளி ஆடும், விரல்கள் நாட்டியம் ஆடும், அதுவே உங்கள் பழைய நேரலை அழகு. அருமை அனைவரையும் காணவும். பயம், அந்த அளவுக்கு பயம் ராஜாமா எனக்கு. ஆஹ் அந்த அளவுக்கு பயந்துட்டே இருப்பேன், ரொம்பவே பயப்படுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி அப்போ உள்ள ஹர்னிமாக்கும் இப்போ உள்ள ஹர்னிமாக்கும் எவ்வளோ தூரம் வித்தியாசம். ஓகே, கே கேஆர்சி சகோ விளாத்திக்குளம் சொல்லியிருக்காங்க. ஆ சாமியனை வந்து விளாத்திக்குளம் சூசேன ஊர். ஓகே ஓகே, எந்தன் வாழ்க்கை எந்தன் வாழ்க்கையில் அர்த்தம் சொல்ல வந் வந்த பிறந்த மகளே என் மகளே, நான் வாழ்வதும் அந்த வானத்தின் உயிர் கலந்து விட்டாயே என் உயிரை. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா, செம்மண்ணா. உங்களுக்கு நீ உங்களுக்கு நீங்க ஒன்று சொல்லுங்க. சரியில்லை, என்ன கோவிந்தன்மா சொல்லியிருக்கீங்க, எனக்கு புரியல. சரி கிளம்பிடலாம் சாமி. ஹாய்மா, ஓகேம்மா, ஓகே அப்பா சாமி சகோ, ஓகே சகோ, சீர் சகோ இனியவங்க சொல்லியிருக்காங்க. மாதம் கடந்தோடியது. ஓ, மாதம் கடந்தோடியது, அவளின் குரலை கேட்டதில்லை.